ஓம் குருவேலாம். ஸ்ரீ அத்ரி மகர்ஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது அக்டோபர் மாதத்தில் வாகனம் வாங்குவதற்குரிய சிறந்த நாள், நட்சத்திரங்கள், முகூர்த்தங்கள் எது என்று பார்க்க இருக்கின்றோம். இவ்வாறு நம்மளுடைய Astro Selva Tv சேனல்களில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்குரிய சிறந்த முகூர்த்தங்கள், தங்கம் வாங்குவதற்குரிய தகுந்த நாட்கள், மேலும் நாம் கடன் அடைப்பதிலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு பொருளாதார வாழ்வினில் மிகச்சிறந்த முன்னேற்றம் அடைவதற்கு மைத்ரேய முகூர்த்தத்தை எவ்வாறு பயன்படுத்தலாம், அது ஒவ்வொரு மாதமும் எப்போது வருகின்றது என்பதை பற்றி தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். ஆக முதன் முதலாக பார்ப்பவர்கள் நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் நீங்கள் மட்டும் பார்க்காமல் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் செய்யும் பொழுது அவர்கள் அந்த சுப நாட்களை பயன்படுத்தக்கூடிய புண்ணியத்தினை உங்களுக்கு வந்து அடையும் என்பது மாற்று கருத்து இல்லை. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதற்கண் இந்த அக்டோபர் மாதத்தில், அதாவது சரஸ்வதி பூஜை, விஜயதசமி மற்றும் தீபாவளி பண்டிகை வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதங்களில் வாகனம் வாங்குவதற்கு காத்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அவர்களுடைய குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தாலும் என்னுடைய குருதேவர்களின் பரிபூர்ண அருளாலும் அவர்களுக்கு இந்த வாகன பிராப்தி யோகம் நன்றாக அமைந்து அந்த வாகனத்தின் மூலம் வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என்று முதன் முதலில் என்னுடைய மனதார பிரார்த்தனையையும் என்னுடைய வாழ்த்துகளையும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாகனம் வாங்குவதற்கு முகூர்த்தம் பார்க்க வேண்டுமா என்று நிறைய பேர் கேட்கின்றார்கள். வாகனம் என்பது ஒரு உயிரற்ற பொருளாக இருந்தாலும் நம் உயிரினை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய ஒரு அற்புதமான பொருளாகும். இது நம்முடன் பயணிக்கக்கூடிய மிக ஒரு ஒரு உயரிய பொருளாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் நாம் எவ்வளவுதான் சிரத்தையோடு வாகனத்தை ஓட்டினாலும் நமக்கு எதிரே வரக்கூடிய நபர்கள் அல்லது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் இவற்றிலிருந்து நம் உயிரினை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் இந்த வாகனமாகும். ஆக இந்த வாகனத்திற்கு நாம் ஒரு சுப நேரங்களில் சுப காலங்களில் வாங்கும் பொழுது அந்த வாகனம் நீண்ட காலம் பழுதில்லாமல் அதை மெயின்டெனன்ஸ் செலவு இல்லாமல் ஒரு நல்ல முறையில் இயங்குவதற்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உங்களுடைய பயணத்தை ஒரு வெற்றி பயணமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாகவும் கருதப்படுகிறது. உங்களுடைய பயணத்தை ஒரு மகிழ்ச்சி பயணமாக மாற்றக்கூடிய ஒரு மாமருந்தாக இருக்கின்றது. ஆக இவ்வாறு இருப்பதால் இந்த முகூர்த்தங்களை பயன்படுத்தி நீங்களும் இந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் வெற்றியையும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வாங்க இந்த மாதம் எத்தனை முகூர்த்தங்கள் இருக்கின்றன என்று பார்ப்போம். மொத்தத்தில் இந்த அக்டோபர் மாதத்தில் ஆறு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அவை முதலாவதாக ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை சுக்லபட்ச பஞ்சமி திதியும் அனுஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஒன்பது மணி நாற்பத்தாறு ஏஎம் முதல் அன்று நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி நாலு ஏஎம்க்குள். இரண்டாவதாக பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை சுக்லபட்ச சதுர்த்தசி திதி உதிரட்டாதி நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை ஆறு மணி பதிமூணு ஏஎம் முதல் அன்று இரவு ஏழு மணி பதினேழு பி எம்க்குள் தாராளமாக வாங்கலாம். மூன்றாவதாக பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஆறு மணி பதிமூணு ஏஎம் முதல் அன்று மாலை நாலு மணி இருபது பி எம்க்குள் வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் நான்காம் தேதி திங்கட்கிழமை கிருஷ்ணபட்ச பஞ்சமி திதியும் மிருகசீரிட நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை ஆறு மணி பதினாலு ஏஎம் முதல் ஐந்து மணி ஐம்பது ஏஎம்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். ஐந்தாவதாக இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை கிருஷ்ணபட்ச துவாதசி திதியும் உத்திர நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று மாலை ஆறு மணி பதினெட்டு பி எம் முதல் அன்று இரவு ஒன்பது மணி பதினெட்டு பி எம்க்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். ஆறாவது முகூர்த்தமாக முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியும் சித்திரை நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினமான தீபாவளி பண்டிகை என்றும் நீங்கள் வாகனம் வாங்குவதை பயன்படுத்தலாம். ஆக பொதுவாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முகூர்த்தங்களை நாங்கள் அவ்வாறே பயன்படுத்திக் கொள்ளலாமா என்றால் பொதுவாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நீங்கள் தங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த நாட்கள் எங்களுக்கு உகந்தனவாக இருக்கின்றனவா அல்லது வேறு நாட்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கலாமா என்பதையும் நீங்கள் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் இதில் கொடுக்கப்பட்டிருப்பவை பொதுவாக பன்னிரண்டு ராசியினர்களுக்கும் சுப நாட்களாகவும் சுப நட்சத்திரங்கள் சுப திதிகளாகவும் எடுக்கப்பட்டு அதை கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற நட்சத்திரத்தன்று உதாரணமாக சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு நபர் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது முகூர்த்தமான பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று அவர் வாகனம் வாங்க நன்கு நாள் என்று தேர்ந்தெடுத்து அந்த நாளில் வாங்கினார் என்றால் அவருடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம நாளாக அன்று கருதப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தாராபலன், சந்திராஷ்டமம், மேலும் லக்ன பலன் இவைகளை பார்த்து அதை முகூர்த்தங்களை சிறந்த முகூர்த்தமாக எடுக்கும் பொழுது இன்னும் அவர்களுடைய வாகனங்களின் மூலம் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் வெற்றியும் அவர்களுக்கு மிக அதிகமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரமானது ஒரு குறிப்பிட்ட நாளில் மிக அதிகமான நேரத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் எந்த நேரத்தில் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது அவரவர்களின் ஜனன ஜாதகத்தினை பொறுத்தது. ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தினை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களிடமோ அல்லது எங்கள் மூலம் ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் அதை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த முகூர்த்த நேரங்களில் நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதன்படி நீங்கள் இந்த வாகனத்தை இந்த அக்டோபர் மாதத்தில் வாங்கி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றென்றும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பேரானந்தமும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் உங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் வாகனம் வாங்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், இந்த வாகன பிராப்தி யோகம் உங்களுக்கு மட்டுமல்லாது உங்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் நிறைந்து இருக்கட்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க வாகனத்துடன். நன்றி, வணக்கம்.